Welcome to Pagutharivu Arangam. சிரியாவின் தற்போதைய நிலைமை வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சிரியாவுல சிவில் வார் என்ற உள்நாட்டு போரின் அதீதத்தின் காரணமாக அந்த நாட்டுடைய அதிபர் பஷர் அல் அசாத் வந்துட்டு அவருடைய சிரியாவை விட்டே வந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாரு, அவருடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈவன் இப்ப அவர் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு கூட யாருக்குமே தெரியல. ஏன்னா அவர் போன விமானத்தோட ரேடார் வந்துட்டு த சிக்னல்ல இருந்து விலகி போயிடுச்சு. ஸோ இப்போ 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 வந்து அவருடைய தற்போதைய நிலைமை என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா இப்படியெல்லாம் ஒரு நாட்டின் அதிபரே வந்துட்டு அந்த நாட்டை விட்டு தப்பி ஓடும் அளவிற்கு இருக்கு. மேலும் அந்த உள்நாட்டு போரின் காரணமாக பல்வேறு மக்கள் வந்துட்டு பாதிக்கப்படுகிறார்கள். சோ அப்படி இந்த மாதிரி இப்படி ஒரு சூழல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நூறாண்டு காலம் வந்துட்டு பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. ஆஹ் நூறாண்டு காலம் அப்படிங்கும் போது நம்ம ஒட்டமன் எம்பையர்ல இருந்து எடுத்துக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் சிரியாவை ஆட்சி செய்த மாம்லுக்ஸ் அப்படிங்கிற ஒரு அரசரை வீழ்த்தி ottoman empire வந்து சிரியாவின் பவருக்கு வருது. சிரியாவோட இதா ஒரு ஹெட்டா வருது. அதோடைய அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுல்தான் சலீம் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் சுல்தான் சலீம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து ஒட்டமன் எம்பையரை வந்துட்டு சிரியாவுல நிறுவுறாரு. நிறுவுற காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா, syria வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு ஒரு நாடும் கூட. ஏன்னா வளத்தில் வந்து இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு நிகரான ஒரு நாடு வந்து syria, ரொம்ப ஒரு வளமிக்க நாடு. ஸோ இந்த ottoman empire என்ன பண்ணுது, அது fifteen sixteen to nineteen eighteen வரைக்கும் இந்த ஒட்டமன் எம்பையரோட ஆட்சி இருக்கு. ஆனா இதோட ஆட்சியில முழுவதுமாக சிரியாவை சுரண்டுதலும் அழித்தலும் அவங்கள வந்துட்டு மொத்தமா வந்துட்டு திருடுதலுமாகவே தான் இந்த ottoman empire இருந்துச்சு. ஆனா காலங்கள் மாற, அதாவது வேர்ல்டு வார் ஒன்னு முடியிற காலகட்டத்துல என்ன ஆகுது, அந்த ottoman empire மொத்தமா உடைஞ்சு போகுது. உடைஞ்சு போனோடனே அந்த டயத்துல இருந்த syria வந்துட்டு ஒரு அரசாட்சி இல்லாத, அதாவது ஒரு கவர்மெண்டே இல்லாத ஒரு தனித்து தனித்து விடப்பட்ட ஒரு நாடாக இருக்குது. ஸோ இந்த டயத்துல அந்த வேர்ல்டு வார் ஒன்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு வேர்ல்டு வார் வந்துடக்கூடாது. ஏன்னா வேர்ல்டு வார் ஒன்னோட ஆஹ் இது கான்சிக்வன்ஸ்லாம் நமக்கு என்னன்னு தெரியும். அதோடைய பின் விளைவுகள்லாம் வந்துட்டு ரொம்ப அதீதமா மக்கள் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இன்னொரு வேர்ல்டு வார் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லீக் ஆஃப் நேஷன் சொல்லி ஒரு அமைப்பு, உலக நாடுகள் சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாகுது. இந்த அமைப்போட குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது அமைதியை நிலைவா நிலைநாட்டுறது, உலகளாவிய சமத்துவத்தையும் உலகளாவிய பாதுகாப்பையும் வளர்க்கறதுக்காக இந்த அமைப்பு வந்து உண்டாகுது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையில, அதாவது ஏதாவது ஒரு இரு நாடு நாடுகளுக்கு இடையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சமரசம் பண்றதுக்காகவே இந்த லீக் ஆஃப் நேஷன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவானது. ஆனா இதனுடைய தோல்விதான் இரண்டாம் உலக போரின் இரண்டுக்கு அது இரண்டாம் உலக போருக்கு காரணமாகவே இருந்தது. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த லீக் ஆஃப் நேஷன் என்ன பண்ணுது, இப்படி தனித்து விடப்பட்ட syria அண்ட் லெபனான் அப்படின்னு சொல்லி ரெண்டு கண்ட்ரிஸ் ரெண்டு கண்ட்ரிஸ்க்கு பிரான்ஸ் மேண்டேட்டா பிரான்ஸ் ஆணையை பிறப்பிக்குது. ஸோ இந்த பிரான்ஸ் ஆணை, அதாவது அதாவது இது லீக் ஆஃப் நேஷன் பண்ண வேண்டிய வேலையை இப்போ இந்த பிரான்ஸ் மேண்டேட் வந்து பண்ணணும். இதோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிரியாவில் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து மேக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டின் வளங்கள் வந்துட்டு ஒட்டமன் எம்பையரால சுரண்டப்பட்டது இல்லையா, அந்த வளத்தை பெருக்க வேண்டும். மக்கள் வந்துட்டு ஒரு நார்மல் வாழ்வாதாரத்தை வந்து வாழ்றதுக்காக அந்த அவங்களுடைய வளங்களை வந்து பெருக்கி தரணும். மூணாவது செல்ஃப் கவர்மெண்ட் அவங்க எடுத்துக்கிறது, அதாவது செல்ஃப் கவர்மெண்டா அவங்கள மேக் பண்ணணும். அவங்க சுயாட்சி செய்வதற்கான அத்தனை உதவிகளையும் அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஸோ இதை செய்யற காலகட்டம் பார்த்தீங்கன்னா இது இவங்க வந்து நிறைய காலம் எடுத்துக்கிறாங்க. இது வந்து என்னன்னா சுதந்திரம் அடையாத ஒரு தன்மை மாதிரி தான். ஆனா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அவங்க சுதந்திர அவங்களுக்கு சுதந்திரம் தர, நீ சுதந்திரமா நீ போயிட்டனா நீ உன்னால வந்துட்டு இந்த நாட்டை வந்து பாதுகாக்க நல்லபடியா கொண்டு போக முடியும்னு ஒரு ஒரு நிர்ப ஒரு இது ஒரு க ஒரு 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 கட்ட ஒரு கட்டாயம் வந்ததுக்கு அப்புறமா உனக்கு நான் உன் நாடை தரேன் அப்படிங்கிறது தான் இதோட ஆஹ் ஒரு ஒரு ஒப்புதல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ஒரு சைன் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கிறாங்க. இப்போ இது என்ன ஆகுது, அப்போ அதே மாதிரி அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இந்த பிரெஞ்சு மேண்டேட் வந்துட்டு அந்த syria என்ற நாட்டையும் லெபனான் என்ற நாட்டையும் நன்றாக பார்த்து கொள்கிறது. அங்க வந்துட்டு ரோட் ஃபெசிலிட்டி கொண்டு வராங்க, ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி கொண்டு வராங்க, எல்லாருக்குமே படிப்பறிவு தராங்க. ஸோ எல்லா அந்த அந்த மொத்த சிரியாவே வந்து டெவலப் பண்ற டெவலப் ஆகிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில இருந்தே பிரச்சனைகள் வந்து உண்டாகுது. அதாவது இந்த சிவில் வார் என்பார்களே, அது வந்து இப்போ ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா இங்க மு முழு ஒரு முதல் கட்ட பிரச்சனை என்னன்னா, இங்க வந்துட்டு இரண்டு விதமான மதங்கள் இருக்கிறது. இரண்டு விதமான மதங்கள்னே முஸ்லீம் மதம், இந்து மதம், கிறிஸ்டின் மதம் மாதிரி நிறைய இருந்துச்சானா இல்ல. முஸ்லீம் மதத்துல இரு வாத பிரிவினர்கள் இருந்தாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சன்னி முஸ்லீம் அண்ட் ஷியா முஸ்லீம். தமிழ்ல சொன்னா சுன்னி முஸ்லீம் சொல்லுவாங்க. ஷியா முஸ்லீம் அண்ட் சன்னி முஸ்லீம் சொல்லி இரண்டு இரண்டு வாத பிரிவினர்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள அதிகபட்சமான சண்டைகளும் வருது. ஸோ இதை வந்து ஆனால் தீர்த்து பிரெஞ்சு மேண்டேட் வந்து ஒரு அளவுக்கு அவங்கள கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல அதாவது ஆஹ் இரண்டாம் உலக போரும் ஒரு வழியாக முடிந்ததன் பிற பின்பாக இவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி இது கொடுத்த மாதிரி ப்ராமிஸ் பண்ண மாதிரி அவங்களுக்கு அவங்க நாட்டை திருப்பி தர வேண்டிய கட்டாயம் வருது. ஸோ அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் பிரெஞ்சு மேண்டேட்டும் சேர்ந்துட்டு அவங்களுக்கு சுதந்திரம் தந்துடலாம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ண மாதிரி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல கொடுக்குறாங்க. ஆனா பிரெஞ்சு மேண்டேட் அதை பார்த்து பயப்படுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆட்சி செய்தது பிரெஞ்சு மேண்டேட் தான். அங்களுக்கு அங்க என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. ஏன்னா சன்னி முஸ்லீம் வந்துட்டு பவருக்கு வந்துட்டா ஷியா முஸ்லீம் கோவப்படுவாங்க, ஷியா முஸ்லீம் பவருக்கு வந்துட்டா சன்னி முஸ்லீம் கோவப்படுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வேணாம், பேசாம வந்து ஒரு ஆஹ் இது கிறிஸ்டின் கவர்மெண்ட் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது வேறு விதமாக பிரச்சனைகளை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்துட்டு நீங்களே என்ன பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை அப்படியாக விட்டு செல்கிறார்கள். ஸோ இவங்களுக்குள்ள அப்படியே பிரச்சனை, அந்த சன்னி முஸ்லீம் சியா முஸ்லீம் ப்ராப்ளம் போய்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி இந்த நாட்டுக்கு மதம் தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா ம்ஹும் அந்த மதத்தை தாண்டி அதுக்கு முன்னாடியே அந்த அந்த அங்க இருந்த வளத்திற்காக எத்தனையோ பேர் போட்டி போட்டாங்க. அந்த வளம் மீண்டும் ஒரு பிரச்சனையாக வருகிறது. என்ன பாத்தீங்கன்னா எண்ணெய் கிணறுகள் அப்படிம்பாங்க இல்லையா? ஸோ மாடர்ன் இந்த மாடர்ன் லைஃப் நம்ம வாழ வாழ நமக்கு என்ன அதிகமா தேவைப்படுது? எண்ணெய் தான், பெட்ரோல் டீசல் தான் வந்து அதிகமா தேவைப்படுது. டெக்னாலஜி வளர வளர நமக்கு வந்து எண்ணெய் தேவை வந்து அதீதமாகுது, சரியா? அப்ப அந்த டயத்துல இந்த மாதிரி எண்ணெய் கிடங்குகள் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இங்க மட்டும் தான் கண்டுபிடிக்கப்படுதுன்னா இல்ல, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய Saudi Arabia, Iran, Iraq, Syria இந்த மாதிரி நாலு கண்ட்ரிஸ்லயுமே வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ சிரியாவின் இந்த மாதிரி உள்நாட்டு போரின் போருக்கு வந்து காரணமா வந்துட்டு இந்த மிச்ச மூணு நாடுகளுமே அமையுது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். முதல் நீங்க நீங்க வேர்ல்டு மேப் எடுத்து வேர்ல்டு மேப் எடுத்துக்கிட்டீங்கன்னாலே நீங்க பார்க்கலாம், இப்படியாக பார்க்கலாம். சவுதி அரேபியா இங்க இருக்கும், ஈரான் இங்க இருக்கும், ஈராக் syria ரெண்டு நாடு வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்கும். ஸோ இந்த சவுதி அரேபியா என்ற நாடு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு சன்னி முஸ்லீம் வந்து அதிகமாக இருப்பார்கள். இந்த ஈரான்ல பாத்தீங்கன்னா ஷியா முஸ்லீம் அதிகமா இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த ரெண்டு கண்ட்ரிஸ்க்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு அதாவது இரண்டு வகையான முஸ்லிம்ஸும் வந்து கலந்து இருப்பாங்க. ஆனா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஓரளவுக்கு ஈராக்லயும் இதுலயும் சிரியாலையும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ எங்க ஆரம்பிக்குதா, இந்த எண்ணெய் கிடங்குகள் இந்த நாலு கண்ட்ரீஸ்ல இருக்கிறத வந்து உலக அளவுல கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த மொத்த உலகத்தையே வந்து பின்னாளில் வந்து ஆட்சி செய்ய போகுதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே, உலக நாடுகள் எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எப்பயுமே வந்துட்டு யூஎஸ் தான் வந்துட்டு டாமினண்டா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மொத்த பிரச்சனைக்கு முதல் காரணமாக யூஎஸ் தான் வந்துட்டு முதல் ஸ்டெப் எடுக்குது. இவங்க வந்து நேரா என்ன பண்றாங்க, முதல் சவுதி அரேபியாட்ட வராங்க. இங்க என்ன நடக்குதுன்னா சவுதி அரேபியால வந்துட்டு கிங் ரூல் நடக்குது. அங்க வந்துட்டு ஒரு அரசாட்சி தான் நடக்குது. இப்ப ஈரான்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அது வந்துட்டு அது வந்து மக்களாட்சி நடக்குது. ஸோ இவங்க மொதல் வந்துட்டு சவுதி அரேபியா கிட்ட வந்து யூஎஸ் வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி உன்னோட எண்ணெய் கிடங்குகளை வந்து எனக்கு கொடு, நான் உனக்கு என்னென்ன செய்யணுமோ நான் செய்யறேன், ஏன்னா நான் தான் வந்து இங்க டாமினன்ட் கண்ட்ரி, உனக்கு இந்த உலகத்து இந்த உலகத்துக்கு முன்னாடி உனக்கு என்னென்ன நான் பண்ணணுமோ எல்லா சலுகைகளும் உனக்கு தரேன் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இந்த சவுதி அரேபியாவின் அரசரா இருந்தவர் என்ன சொல்றாரு, ஓகே நான் வந்துட்டு எண்ணெய் கிடங்கெல்லாம் உனக்கு தரேன், ஆனா அதுக்கு பதிலா நீ இது வந்துட்டு என்னை பிரகடனப்படுத்தணும், ஏதாவது இந்த முஸ்லீம் கண்ட்ரி நாலு கண்ட்ரிக்கும் நாங்க தான் வந்துட்டு தலைமை கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பிரகடனப்படுத்தணும், அது பண்ணுறியா அப்படின்னோடனே ஓகேன்னு சொல்லி யூஎஸ் ப்ராமிஸ் பண்றாங்க. நீங்க தான்ப்பா இந்த இடத்துக்கு, நீங்க தான் இனிமேல் முஸ்லீம்ஸ் கண்ட்ரினாலே சவுதி அரேபியா தான் அப்படின்னு சொல்லி பேரும் கொடுத்துட்றாங்க. ஸோ சவுதி அரேபியா சந்தோஷத்துல எண்ணெய் கிடங்குகள் எல்லாத்தையும் கொடுக்குது.
ஸோ இந்த மாதிரி கொடுக்குற டயத்துல என்ன பண்ணுது யூஎஸ், அந்த எண்ணெய் கிடங்குகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு எண்ணெயை வந்து அதிக விலைக்கு விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஸோ உலக நாடுகள் எல்லாமே வந்து யூஎஸ்ல தான் போய் நிற்கிது. இந்த மாதிரி என்ன கொடுப்பா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ரொம்ப அதிகபட்சமா ரேட் போட்டு இதுதான்ப்பா ரேட்டு, இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ், ஏன்னா எல்லாமே வந்து யூஎஸ் எடுத்துக்கிச்சு. இப்படி இருக்கும் போது ஈரான்லயும் எண்ணெய் கிடங்குகள் வந்து கிடைக்குது. சாரி, அப்ப ஈரான்ல என்ன பண்றாங்க, ஈரான்ல எண்ணெய் கிடங்குகள் கிடைச்ச உடனே அவங்க வந்துட்டு மக்கள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அதை வந்துட்டு அவங்கள அந்த அதுக்கு அவங்களே ஒரு விலையை வந்து ஆஹ் நிரூபிச்சு அதையே வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு ரேட்டு வைக்கிறாங்க, ஆனா என்ன கம்மியான ரேட்ல வைக்கிறாங்க. இதை பார்த்து யூஎஸ்க்கு கோவம் வருது, நான் வந்து அதிகபட்சமா கொடுத்துருக்கேன், இவன் கம்மியா கொடுக்குறானே அப்படின்னா அப்ப அந்த நாடு வந்து மேலிடத்துக்கு வர மாதிரி தெரியுது. உடனே யூஎஸ் என்ன பண்ணுது, நேரா ஈரான்கிட்ட போகுது. போயிட்டு உன்னோட எண்ணெய் கிடங்குகள்லாம் என்கிட்ட கொடு, நான் உனக்கு இது பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப ஈரான் சொல்லுது, இல்ல இதை நாங்களே பாத்துக்கிறோம், இது எங்களோட எண்ணெய் கிடங்குகள், அதுக்கு எவ்வளவு ரேட்டு வைக்கணுங்கிறது நாங்க முடிவு எடுத்துக்கிறோம், அதை நாங்க இந்த ரேட்டுக்கு தான் விற்கணும்னு நாங்க முடிவு எடுத்திருக்கோம், அதனால நாங்க இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு யூஎஸ்க்கு கோபம் வருகிறது. ஸோ யூஎஸ் என்ன பண்ணுது, ஸோ நீ இந்த அதாவது உன்னோட உனக்கு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அதாவது டெமோக்ராட்டிக் இது இருக்கிறனால தானே நீ அமைப்பு இருக்கிறனால தானே நீ வந்துட்டு இப்படி ஆடுற, அப்போ உன்னுடைய ஆட்சியை கலைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஆட்சியை யூஎஸ் வந்து கலைக்குது. கலைச்சிட்டு என்ன பண்ணுது, யூஎஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு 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 ஆளை வந்துட்டு அங்க அரச அதாவது இது பதவிக்கு கொண்டு வராங்க. யூஎஸ் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனா வந்த கொஞ்ச நாள்ல என்ன ஆகுது, அந்த அந்த தலைவர் வந்துட்டு அதாவது அந்த நாட்டின் அதிபர் வந்துட்டு முழுமையாக யூஎஸ்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுல என்ன ஆகுதுன்னா, இவங்க அப்படியே அதாவது எண்ணெய் கிடங்குகள் வந்து யூஎஸ் எடுக்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் இப்படி எடுக்கும் போது அங்க இருக்கிற வெஸ்டர்ன் கலாச்சாரம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இங்க இருக்கிற ஈரான் மக்கள் வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுல ஃபுல்லா என்ன ஆகுதுன்னா, ஈரான் ஈரான் வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. நான் சொன்ன மாதிரி ஷியா முஸ்லிம்ஸ் இங்க அதிகமா இருப்பாங்க. ஸோ இந்த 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 இடத்துல வந்துட்டு இவங்க என்ன மாதிரி கலாச்சாரங்களை கொண்டு வராங்கன்னா, இந்த கிளப்பு, பப்பு, இந்த கேளிக்கை விடுதிகள்லாம் வந்து இங்க அதிகமா வருது. இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே மாறுது. இவங்க படிக்கிற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு அவங்களுடைய கலாச்சாரத்துக்கு அப்படியே ஒரு எதிர் கலாச்சாரமா அது மாறிட்டு வருது. இதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கிற ஈரான் மக்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆறாங்க. அப்போ அங்க வந்து ஒரு முஸ்லீம் ஃபார்மேஷன் நடக்குது, ஒரு முஸ்லீம் டீம் வந்து ஃபார்ம் ஆகுறாங்க. இது இந்த நாடு போற போக்கு சரியில்லை, நம்ம இதை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பதவி மீண்டும் கலைத்து விட்டு அங்க இருந்த அந்த அரசியல் டீமை வந்து எடுத்துட்டு திரும்பி வந்து ஒரு முஸ்லீம் டீமே வந்து அந்த இதுக்கு இதுக்கு பதவிக்கு வராங்க. வந்துட்டு திரும்ப யூஎஸ் அடிச்சு விரட்டுறாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் வேணாப்பா அப்படின்னு. அதை சப்போர்ட் பண்றதுக்கு யார் வரான்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா வருது. ஈரானுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யா வருது. ஸோ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நல்ல லைஃப் நாங்கள் வாழ ஆசைப்படுறோம், ஒரு நீட்டான எங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய ஒரு வகை ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ ஆசைப்படுறோம்னு சொல்லி யூஎஸ்ஐ விரட்டி அடிச்சிடுறாங்க. விரட்டி அடிச்சுட்டு அங்கே ஒரு நல்ல ஒரு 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 இதே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு உம் ஒரு ஒரு அரசியலே நடக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா முஸ்லிம் மக்கள் மட்டும்தான் அங்க இருக்காங்கன்னா இல்ல, அங்க வந்து கிறிஸ்டின் மக்களும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாம ஒரு டீசெண்டான ஒரு இது போயிட்டு இருக்கு. ரஷ்யா சப்போர்ட்டோட ஈரான் வந்து நல்லபடியா இருக்கு. இதுக்கப்புறம் யூஎஸ் என்ன பண்ணுது, நேரா ஈராக் கிட்ட வருது. இங்க யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் யார் இருந்தா ஞாபகம் இருக்கா, சதாம் ஹுசைன் அப்படிம்பாங்க. ஸோ சதாம் ஹுசைன் என்ன பண்றாரு, யூஎஸ் வந்து கேட்டோம்னா இல்ல இல்ல என்னோட எண்ணெய் கிடங்குகளை உனக்கு தர முடியாது, என் நாடு பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் சன்னி முஸ்லிம்ஸ் தான் அதிக அளவுல இருக்காங்க. அப்போ இவர் இங்க யூஎஸ் என்ன பண்ணுது, அவங்களுக்குள்ள திரும்பியும் பிரச்சனைகள் உண்டு பண்ண ஆசைப்படுது. அதாவது அங்கேயே அங்க ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டா இந்த ஒருவேளை இந்த கவர்மெண்ட் மாறலான்னு ட்ரை பண்றாங்க, அதுக்கும் முடியல. சதாம் ஹுசைன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதனால அவரை நகர்த்தவே முடியல. அதுக்கப்புறமா அங்க வந்து நியூக்ளியர் பாம்பு வந்து அதிகபட்சமாக இருந்தது அந்த நாட்டில் அந்த அந்த நேரத்துல. ஸோ நம்ம உலக நாடுகள், அதாவது உலக போர்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க உலக நாடுகள்லாம் சேர்ந்து நியூக்ளியர் நியூக்ளியர் பாம்பு வந்து யாருமே வச்சுக்க கூடாதுன்னு. ஆனா சதாம் ஹுசைன் வச்சிருக்காரு அப்படின்னோடனே நாங்க வந்துட்டு இந்த உலக நாடுகள் ப்ராமிஸ் பண்ண மாதிரி அதை வந்து நாங்க சட்ட திருத்தத்துக்கு கொண்டு வர போறோம், அதை வந்து வழி ஒரு வழி இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் என்ன பண்ணுது, நாங்க வந்து ஈராக் மேல போர் செய்ய போறோம்னு சொல்லிட்டு போர் தொடுக்கிறாங்க. யூஎஸ் மேல போர் தொடுத்து சதாம் ஹுசைனை தூக்கிலிட்டு கொள்கிறார்கள். ஸோ அதுக்கப்புறமா திரும்பியும் ஈராக் என்ன ஆகுது, யூஎஸ் கவர்மெண்ட் கீழே வருது. எண்ணெய் கிடங்குகளை அவங்க இவ்வாறாக ஆக் ஆக்கிரமிப்பு பண்றாங்க. ஸோ இப்போ இந்த மூணு கண்ட்ரியும் வந்துட்டு வெவ்வேறு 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 ஒரு சூழ்நிலைக்கு போயிடுச்சு. ஒண்ணு ஈரான் வந்துட்டு ரஷ்யாவோட சப்போர்ட்ல ஒரு வழியா இருக்கு. இங்க சவுதி அரேபியா, ஈராக் இந்த இரண்டு கண்ட்ரிகளும் வந்துட்டு யூஎஸ்க்கு கீழே போயிடுச்சு. இன்னும் இருக்கிற மிச்ச கண்ட்ரி syria. சிரியாவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்நாட்டு போர்கள் போயிட்டு இருக்கு. உள்நாட்டுல அதாவது ஷியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல நைன்டீன் செவன்டீன்ல வந்துட்டு ஹபீஸ் அல் அசாத் அப்படிங்கிறவர் வந்துட்டு இது அதிபர் ஆகுறாரு. இவர் யாரும் பாத்தீங்கன்னா ஷியா முஸ்லீம். ஸோ சியா முஸ்லீம் வந்துட்டு ஆட்சி செய்யறாங்க போது அப்போ சன்னி முஸ்லீம்லாம் கோவம் வரும் இல்லையா, அப்போ உள்நாட்டு கலவரங்கள் நடக்குது. ஆனா அதையே காரணமாக வைத்துக்கொண்டு ஆஹ் ஹஃபீஸ் வந்துட்டு அவர் பதவியிலே இருக்கிறாரு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம. இவங்களுக்கு வந்து ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுது. ரஷ்யா சப்போர்ட் பண்றதுக்கு ரஷ்யாவும் ஈரானும் சப்போர்ட் செய்கிறது. அதுக்கு இன்னொரு காரணம், யூஎஸ் வந்து இவங்க பிரச்சனையில தலையிடக்கூடாது, இவங்களோட எண்ணெய் கிடங்குகளை வந்து அவங்க எடுத்துக்க கூடாது, இந்த இடத்துல வந்துட்டு சன்னி முஸ்லீம் மேல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆஹ் இவங்க வந்து போராடுறாங்க. இவங்க இதுல போக இந்த உள்ள இருப்பாங்கல்ல, ச இது என்ன ஆகுதுன்னா இந்த மேல இருக்க அதிபருக்கும் அங்க இருக்கிற தலைமையாளர்களுக்கும் வந்துட்டு ரஷ்யாவும் ஈரானும் சப்போர்ட் பண்ணுது. ஆனா உள்ள இருக்க கலகக்காரர்களுக்கு யார் சப்போர்ட் பண்ண வரானா யுஎஸும் சவுதி அரேபியாவும் வருது. எங்க சவுதி அரேபியா வந்துட்டு ஒரு டாமினன்ட் கண்ட்ரியா, அதாவது முஸ்லிம்களுக்கு தலைமை நாடா மாறிடுமோன்னு சொல்லி ஈரான் வந்துட்டு இங்க இருக்கிற சிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா அங்க பிரச்சனை வரணும், அது அந்த பிரச்சனை வந்து அந்த ஆட்சி களையணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவும் யூஎஸும் வந்துட்டு இங்க பிரச்சனை பண்றாங்க. எப்படி இந்த மாதிரி பிரைப் கொடுக்குறாங்க, உனக்கு இந்த இந்த பொருள் எல்லாம் வச்சுக்கோ, இதை வச்சுட்டு நீ உன் உன் நாட்டை எதிர்த்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கழகக்காரர்கள் அங்கே உண்டாகிறார்கள். ஸோ இப்படி உண்டாயிட்டு இருக்கு. நைன்டீன் செவன்டில இவர் ஆட்சிக்கு வந்தாரு. இந்த பக்கம் நைன்டீன் செவன்டி நைன்லேயே வந்துட்டு சதாம் ஹுசேன் செத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப நான் டூ தௌசண்ட்ல என்ன ஆகுது, அவருடைய மகன் வராரு. பிரச்சனைகள் அவ்வளோ இருக்கு, ஆனா அந்த பிரச்சனையவே காரணமாக கொண்டு இது ஒரு சர்வாதிகாரம் மாதிரி ஒண்ணு போய்கிட்டே இருக்கு. ஸோ ஹஃபீஸ்க்கு அப்புறமா அவருடைய மகன் பசார் அல் அசாத் வந்துட்டு பதவிக்கு வராரு. உள்நாட்டு போர்கள் நடந்து கொண்டே இருக்குது. இப்படியே காலம் இப்படியே நடந்துட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஒரு பக்கம் இவங்க இது பண்றாங்க, இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா இப்படி ரெண்டு நாடும் இப்படி இப்படி சண்டை போடுது, ரெண்டு ரெண்டு இடங்களும் சண்டை போடுது. அதாவது சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் இந்த ரெண்டு டீமும் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கு. இவங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு டீம் மேக் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் சுட, ஒருத்தர் ஒருத்தர் தாக்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இது போக என்ன ஆகுது, யூஎஸும் உள்ள வருது, ரஷ்யாவும் உள்ள வருது, ஈரானும் உள்ள வருது, ஈராக்கும் உள்ள வருது. இப்படி எல்லா நாடுகளும் சிரியால வந்து பிரச்சனை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணோடனே அங்க இருக்க மக்கள் என்ன பண்றாங்க, ஐசிஸ் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அந்த இடத்துல உருவாக்குறாங்க. உருவாக்கி அது என்ன பண்ணுதுன்னா, நீ சிரியாவும் இது ஈராக்கும் உள்ள இருக்க வேண்டாம், ஈரானும் உள்ள இருக்க வேண்டாம், சவுதி அரேபியா உள்ள இருக்க வேண்டாம், யூஎஸ் உள்ள இருக்க வேண்டாம், ரஷ்யா உள்ள இருக்க வேண்டாம், எல்லா கண்ட்ரிஸும் எங்க நாட்டை விட்டு வெளியே போங்க, எங்க நாட்டை நாங்களே ஆண்டு கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் அதிபரையும் வந்து ராஜினாமா செய்ய சொல்லி சொல்றாங்க. ஆனா இதனால கோபமான யூஎஸ் என்ன பண்ணுது, இதை வந்துட்டு ஒரு ஒரு டெரரிஸ்ட் டீம் மாதிரி அவங்கள இது பண்றாங்க. அதாவது தன் நாட்டுக்காக போராடுற, அவங்களோட உரிமைக்காக போராடின ஒரு டீமை வந்துட்டு ஒரு டெரரிஸ்ட் டீம் மாதிரி வந்துட்டு அவங்கள வந்து மேக் ஓவர் பண்றாங்க, அவங்கள வந்து உலக அளவுல காட்டுறாங்க. ஸோ அவங்கள அழிப்பதாக சொல்லிவிட்டு யூஎஸ் வந்துட்டு ஒரு படையோட உள்ள இறங்குது. இறங்கி வந்துட்டு ஐசிஸ் டீம் மேல பாம்பு போடுறது, அவங்கள வந்து சுட்டு தள்ளுறதுன்னு அப்படியே அப்படியே நெருக்க ஆரம்பிக்கிறாங்க எல்லா கண்ட்ரிஸும். அதாவது இப்ப வந்துட்டு ஈரானும் ஆஹ் ஆஹ் ஈரானும் ஆஹ் I'm sorry ரஷ்யாவும் வந்துட்டு இப்ப இந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் ஐசிஸ்ங்கிறது எல்லா நாட்டையுமே எதிர்க்குது இல்லையா? ஸோ எல்லா நாடும் ஐசிஸை வந்து அடக்கிறதுக்காக உள்ள வருது. உள்ள வரப்போய் என்ன ஆகுது, எல்லாரும் வந்து இங்க அடக்குறேன்னு சொல்லிட்டு எது ஐசிஸ் டீமு, ஏன்னா கலகக்காரர்களும் அங்க இருக்கிறாங்க, அங்க சிவில் வார் ஆல்ரெடி நடந்துதான் இருந்துச்சு சொல்ல, அப்ப கலகக்காரர்களும் உள்ள இருக்காங்க, இந்த ஐசிஸும் கலகக்காரர்கள் அவங்க ஒரு டீம் இருக்காங்க. ஸோ ஐசிஸ் எது, மற்ற மக்கள் யாரு, காமன் பீப்புள் யாருன்னு தெரியாம எல்லார் மேலேயுமே குண்டு போடப்படுது. மாறி மாறி ஒவ்வொருத்தர் மேலேயா குண்டு போட்டு கடைசி பாதிக்கப்படுறவங்க யாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஐசிஸ் டீமா இல்லை இந்த நாலு கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்த்தா சராசரி மக்கள் நாளைக்கு நாளைக்கு வந்துட்டு ஒரு நாளை கடப்போமான்னு பயந்து போய் காத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மக்கள் தான் இன்றளவும் பாதிக்கப்படுகிறார்கள். இதோடைய அதீத இதோட இந்த உள்நாட்டு போரின் அதீதத்தின் காரணம் தான் இப்ப இந்த சிரியாவில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள். ஸோ இது இதோட காரணமாக தான் இப்ப வந்துட்டு ஆஹ் இவர் ஆஹ் பசார் அல் அசாத் வந்துட்டு நாட்டை விட்டு இப்ப ஓடி போயிட்டார். இதுதான் வந்துட்டு சிரியாவின் தற்போதைய நிலைமை.
வேற ஏதாவது இதுல டவுட் இருக்கு இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது விஷயம் வந்து தெளிவா சொல்லணும்னா சொல்லுங்க. நான் சிம்பிளா உங்களுக்கு சின்னதா நான் முடிச்சிருக்கேன். Thank you thank you for வாட்சிங்.